நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுகவை அபேஸ் செய்த பாஜக அடுத்தடுத்த கருத்து கணிப்புகளில் அம்பலமானது. அதிர்ச்சியில் உறைந்த அதிமுக தொண்டர்கள். இந்த வீடியோவில் வழக்கம் போல் ஒரு மூன்று நான்கு வீடியோக்களை இணைக்க போகிறேன். ரொம்ப சின்ன சின்ன வீடியோக்கள் தான். அது பார்க்கின்ற பொழுது அதிமுகவை எப்படி பாஜக அபேஷ் பண்ணியிருக்குது என்ற விஷயமானது தெரியும். இப்படி அதிமுகவை பாஜக அபேஷ் பண்ணுறதுக்கு யார் காரணம், என்ன காரணம், எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோங்க. முதல்ல இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
இதுவரை இல்ல, இதுவரை இல்ல, தொடர் இதுவரை இல்ல. ஒரே ஒரு தொகுதி முந்தி கொண்டிருக்கிறது ஈரோடு. ஈரோடு வேற எங்கேயும் இல்ல, வாய்ப்பே இல்லை. வேடத்தனை கூட இல்ல. பிஜேபிங்களா இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ஜனநாயகப்படி தேர்தல் நடந்தால் இந்த திமுக மிகப்பெரிய அஜெண்டா வைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாம இருந்தா நிச்சயமா பாஜக அஞ்சு இடத்தில் முந்துகின்ற வாய்ப்பு இருக்கிறது. கோவை, நீலகிரி, திருநெல்வேலி, தென்க தேனி, ராம்நாடு போன்ற பகுதிகள் வாய்ப்பு இருக்கிறது.
இந்த கருத்து கணிப்பு யார் எடுத்து வெளியிட்டிருக்காங்க தெரியுமா? லயோலா காலேஜினுடைய மாணவர் அமைப்பு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு புரியுதா? தமிழகத்தில் எந்த இடத்திலும் சரி அதிமுக திமுக விடவோ அல்லது பாஜக விடவோ முந்தவே இல்லை. முதலிடத்தில் திமுகவும், இரண்டாம் இடத்துல பாஜகவும், மூன்றாம் இடத்துல அதிமுகவும் இருப்பது போல இந்த கருத்து கணிப்பானது சொல்லுது. எங்கேயாவது அதிமுக முந்துகிறதா என்று கேட்கின்ற பொழுது ஈரோட்டில் ஆற்றல் அசோக்குமார் அவர்கள் மட்டும் முந்துகின்றார் அப்படின்னு. பாஜக அப்படின்னு சொல்லும் பொழுது திமுகவுடைய அஜெண்டாவை மட்டும் கொஞ்சம் அரங்கேற்றாம நியாயப்படி தேர்தல் நடந்தால் பாஜக ஐந்து இடங்களில் வெற்றி பெறும். இந்த நிலையில் அஞ்சு இடங்களில் முந்துகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே திமுக வாக்குகளை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி என்ற அமைப்பிலும் அதற்கென இருக்கின்ற கூட்டணியை விட்டு கொடுக்காமலும் ஒருங்கிணைத்து அழகாக சென்று சேர்வதனாலும் திமுகவுடைய வாக்குகள் பிரியல. ஆனால் திமுகவை விட அதிகமான வாக்கு வங்கியை கொண்டிருந்த அதிமுகவுடைய வாக்குகள் எங்கே போயிருக்கும்? பாஜக இரண்டாம் இடம் வருதுன்னா அதிமுக வாக்குகளை பாஜக அபேஸ் பண்ணியிருக்குது. அதனால தான் லயோலா மாணவர்களுடைய கருத்து கணிப்பில் ஆளுங்கட்சியாக முப்பத்தோரு ஆண்டு காலம் இருந்த அதிமுக ஒரு இடத்திலும், ஆடா அது நோட்டாவுடன் தான் ஏன் போட்டி போடும் அப்படின்னு சொல்லுகின்ற கட்சி ஐந்து தொகுதிகளை வெல்லும் அப்படின்னு சொல்லி இரண்டாம் இடம் பிடிக்குதுன்னா அப்போது அதிமுகவை அபேஸ் பண்ணலையா பாஜக? சரி, அடுத்த வீடியோ பாருங்க.
ரெண்டு பேர் சேர் எடுத்து அடிச்சுக்கிறாங்க, அவ்வளோதான் எங்களுக்கு புரியுது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சியானது எல்லா கட்சிக்காரங்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு கருத்தரங்கம் நடத்துகிறது. அந்த கருத்தரங்கத்தில் அடிச்சு கொள்றவங்க யார் தெரியுமா? சேரை தூக்கி திமுக, பாஜக. எங்கே அதிமுக? தமிழகத்தில் அதிமுகவுடைய பலமே என்ன? திமுக எதிர்ப்பு தான். மத்திய அரசாங்கத்தினுடைய தவறுகளை திமுக சுட்டிக்காட்ட, திமுக தவறுகளை பாஜக சுட்டிக்காட்ட வாக்குவாதம் முற்ற ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. ஆனால் தமிழகத்தில் திமுக ஆட்சி இருந்தும் அதிமுக அதனுடைய தவறுகளை சுட்டி காட்டியிருந்தா இங்கே திமுக அதிமுக அடிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அதிமுக என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. தமிழகத்தில் திமுக ஆட்சியில் தவறே இல்லையா? அந்த தவறை ஏன் அதிமுகவுடைய பிரதிநிதியை நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சியுடைய விவாதத்தில் எடுத்துக்காட்டல தெரியல. ஆனாலும் அதிமுக கூட அனுசரித்து போகலாம் ஐயா, அவங்க வந்து நமக்கு எதிரி கிடையாது. ஆனால் பாஜக தான் ஏன் பயங்கர எதிரி. அரசியல் களத்தில் நம்மளை அபேஸ் பண்ண பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட திமுக காரங்க ஒரு அறையில் கூட அவங்கள விட்டு வைக்காம அடிக்க போக பாஜக காரங்க ஆவேசமாக, அதற்கு பிறகு ரெண்டு பேரும் கை கலப்பு ஏற்பட்டு கடைசியில் சேரை தூக்கி அடிக்க திமுக காரங்க அந்த பிரச்சனையே வேண்டாம் என்று ஓட்டம் பிடிக்க இது அரசியல் களத்திலும் பிரதிபலிப்பது போல தெரிகிறது. இன்னைக்கு களம் என்பது திமுக பாஜகவை மாறி இருக்குது. இந்த அடிதடி மூலமாக நிரூபணமாகியிருக்கிறதுங்க. ஏன்பா அதிமுக பற்றி தவறாக எதுவும் பேசியிருக்க மாட்டாங்க திமுக காரங்க, பாஜக பற்றி தப்பு தப்பாக சொல்லியிருப்பாங்க, அதனால் பாஜக காரங்க பொறுத்துக்கல, அதனால் சேரை தூக்கி அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. அதிமுக களத்தில் வலுவாக இருந்தால் திமுக இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வறுத்தெடுத்திருக்கும். திமுக அதிமுக ரெண்டு பேரும் சண்டை போட்டுருப்பாங்க. இன்றைக்கி நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக களத்தில் கிடையாது. யார் எதிரியாக இருக்கிறாங்களோ அந்த எதிரியை பற்றி தான் தவறான கருத்துக்களை வெளியிட்டிருப்பாங்க. அதனால தான் இங்கே பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் திமுகவினரை சேரை தூக்கி தாக்குறாங்க. அதுக்கு அடுத்த வீடியோவை நீங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கும்.
பிரதமரானால் முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. மோடி மீண்டும் பிரதமரானால் தேவாலயங்கள் இடிக்கப்படும், மசூதிகள் இடிக்கப்படும். பாபர் மசூதி மட்டும்தான் இடிச்சாங்க நினைக்காதீங்க, உள்ளூர்ல இருக்கிற மசூதிகளையும் இடிப்பார்கள், தேவாலயங்களை இடிப்பார்கள். மோடி மீண்டும் பிரதமரானால் குரானை கொளுத்துவார்கள், பைபிளை கொளுத்துவார்கள். மோடி மீண்டும் பிரதமரானால் இந்திய அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிவார்கள்.
பாஜக தொடர்பான தவறான கருத்துக்களை நம் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் பேசுகின்றார். இந்த வீடியோ இப்போ என்னத்துக்குப்பா, அதிமுக அழிவுக்கும் அதோட அதிமுகவை அபேஸ் பண்ண பாஜகவுடைய செயலுக்கும் இந்த வீடியோக்கும் என்னையா தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க.
தமிழகத்தில் பாஜகவுக்கு எதிர்ப்பு எப்படி இருக்குது பாருங்க, உண்மைக்கு புறம்பா எப்படி பேசுகிறாங்க பாருங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அதிமுகவும் பாஜகவை எதிர்க்கிறது, திமுகவும் பாஜகவை எதிர்க்கிறது, ஊடகங்களும் பாஜகவை எதிர்க்கிறது. பாஜக இந்த இடத்துல வந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறாங்க. யாருமே பாஜகவுக்கு ஆதரவாக இல்லை மீடியாவை பொறுத்த வரைக்கும். ஏம்பா அதிமுகவுக்கு மட்டும் மீடியா ஆதரவாக இருக்குதா அப்படின்னு சொல்லும் பொழுது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, மீடியாவாக இருந்தாலும் சரி, அதிமுகவுக்கு எதிர்ப்பாக இல்லை, அதுவே ஒரு விதத்தில் ஆதரவு தான். அதாவது மீடியாக்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை தூக்கி பிடிக்கிற மாதிரி அதிமுக தூக்கி பிடிக்கல, அதிமுகவுக்கு ஆதரவாக இல்லை, ஆனால் அதிமுகவுக்கு எதிராகவும் இல்லை மீடியா. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு எதிராகவும் இருக்கிறாங்க, பாஜகவை பேசாமவும் விட்டுடுறாங்க. ஸோ எக்கச்சக்கமான எதிர்மறையான கருத்துக்கள் பாஜக தொடர்பு வந்தால் கூட இன்னைக்கு பாஜக தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இரண்டாம் இடம் பிடிக்கின்ற அளவுக்கு வந்திருக்குன்னா அதிமுகவை அவங்க அபேஸ் பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியலீங்களா? அதனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் நேற்று சிதம்பரத்தில் எடப்பாடி பழனிசாமி அதோட திமுக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்கிற, ஆனால் நிச்சயமாக கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் பிரதான தேர்தல், நான் அப்போ மோதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாருங்கள், அதிமுக தொகுதிகளும் சேர்த்தே நாங்கள் அள்ளுவோம். நான் ஆணவத்தினால சொல்லலை, நான் அடக்கத்துடன் சொல்கிறேன். மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு அவங்க கிட்ட உரிமையுடன் வாக்கு கேட்குறேன். பாஜக உரிமையை பறிக்கின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்தி காப்பாற்றினது எங்கள் கட்சி. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக தொகுதிகளும் சேர்த்தே அள்ளுவோம் அப்படின்னு வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் நேற்று சிதம்பரத்தில் பேசினார். ரெண்டு விதமாக இதை எடுத்துக்கலாம். ஒன்று, பாஜக பெருசாக வளர்ந்து வருகிறது, ஆனால் அந்த வளர்ச்சி என்பது அதிமுகவை வளர விடாமல் தடுத்து இருக்குது. அதோட பாஜக வளர்ச்சியானது திமுகவினுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்தாது. இரண்டாவது, திமுக வெற்றியை தடுத்து நிறுத்தாது. அதிமுக மூன்றாம் இடம் போனதுனால அத்தனை தொகுதிகளும் பாஜக வேண்டாம் என்று முடிவெடுத்தவங்க திமுக ஓட்டு போட்டு போக போகிறாங்க. அதனால் அதிமுக தொகுதியை நாங்கள் ஒட்டு மொத்தமாக அள்ள போகிறோம், கனவு கண்டு கொண்டு இருக்க வேண்டாம் அப்படின்றத எச்சரிக்கையாக விடுக்கின்றார். நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஏன் அதிமுகவை படுபாதாளத்தில் கொண்டு போய் விட்டுருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது நான் சில விஷயங்களை குறிப்பாக எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறேன், அவற்றையெல்லாம் நான் சொல்கிறேங்க. முதலாவதாக இந்த அதிமுகவை அபேஸ் பண்ணுறதுக்கான காரணங்கள், முதல் விஷயம் அண்ணாமலை அவர்கள் பாஜக தலைவராக வந்தது தாங்க. அவர் வந்த பிறகு பாஜகவில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியது. இரண்டாவது, இப்போ தற்போதைய அரசியல் சூழ்நிலை என்ன இருக்குதோ அந்த அரசியல் சூழ்நிலைக்கு யாரெல்லாம் ஒத்துழைப்பாங்களோ பாஜகவில் அவங்க மட்டும் வச்சுக்கிட்டு மற்றவங்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் ஓரம் கட்டினாருங்க. இரண்டாவது, திமுகவை பொறுத்த வரைக்கும் தன் களத்தை விட்டு கொடுக்கவே இல்லை. தன்னுடைய எதிரி யார் என்பதை அவங்க முடிவு பண்ணாங்களோ இல்லையோ, யாராக இருந்தால் என்ன எதிரி, எல்லாரையும் எதிர்ப்போம் என்று சொல்லிட்டு தன் களத்தை தக்க வச்சுக்கிச்சு திமுக. ஆனால் அதிமுக தன் களத்தை விட்டு கொடுத்தது. கட்சியை கைப்பற்றி விட்டு அதற்கு பிறகு களத்தில் இருக்கிறவங்கள எதிர்ப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் களத்தை விட்டு கொடுத்துட்டாரு. அண்ணாமலை வந்து தலைவரான பிறகு அந்த களத்தை கைப்பற்றி கொண்டார். அறுபத்தி ஏழு எம்எல்ஏக்கள் அதிமுகவுக்கு இருந்தாங்க. அப்படி எதிர்கட்சியாக மக்கள் அங்கீகாரம் கொடுத்ததை அதை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கணும். ஒரு பக்கம் கட்சியும் கைப்பற்றி கொண்டு எதிர்கட்சியாக சிறப்பாக செயல்பட்டிருக்க வேண்டும். ஆனால் எதிர்கட்சியாக பாஜக சிறப்பாக செயல்பட வழிவகுத்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி. மூன்றாவதாக வழக்கமான அரசியல் அதிமுகவுது. அந்த துதிப்பாடுகின்ற அரசியல் தான். அது ஐடி விங்ஸில் இருந்தாலும் சரி, பொதுவெளியில் இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவை எப்படி துதிப்பாடுவார்களோ அதே போன்ற ஒரு துதிப்பாடுகின்ற அரசியலாகவே எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகும் மாறி போய்விட்டது. அதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு அனுபவம் இருந்தாலும் அவருடன் கூட இருக்கிறவங்க வந்து அனுபவமற்றவர்களாக இருந்தார்கள். அதுலேயும் ஐடி விங்ஸில் இருக்கிறவங்க ஒட்டுமொத்த பேரும் அதிமுகவுக்கு தொடர்பில்லாதவர்கள். இரண்டாவது களத்தில் இறங்கி பணியாற்றாதவர்கள். அதனால தான் எடப்பாடி பழனிசாமியை ஐடி விங்ஸ் வழிநடத்தியதன் காரணமாக இன்னைக்கு அதிமுக அழிவை நோக்கி போகிறது. எடப்பாடி பழனிசாமியுடன் இருக்கிறவங்க அத்தனை பேரும் போராளிகள் கிடையாது, அனுபவசாலிகளும் கிடையாது. அதனால் அதிமுகவை பாஜக ஈஸியாக அபேஸ் பண்ணுகின்ற ஒரு நிலை வந்துவிட்டது. அதனையும் தாண்டி திமுகவை எதிர்க்காம அப்படியே கொஞ்சம் ஒத்து ஊதுற மாதிரி போச்சு. எந்த அளவுக்கு போச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து எங்களுக்கு திமுக எதிரி கிடையாது, பங்காளிகள் என்று சொல்லிட்டாங்க. தமிழகத்தில் திராவிட கட்சிகள் தான் ஆட்சி ஆளும், பாஜக இடமில்லை என்று சொல்லிவிட்டாங்க. ஆனால் நம்முடைய ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் திமுக தீய சக்தி, அவங்க எங்களுக்கு பகையாளி என்று இருந்தாங்க. ஏன்னா திமுகவை விரும்புகிறவங்கள விட தமிழகத்தில் திமுகவை எதிர்க்கிறவங்க தான் நிறைய பேர் அதிகம். அதனால் அந்த எதிர்ப்பு வாக்குகளை அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா இழக்க தொடங்கி பாஜக அள்ள தொடங்கிச்சிங்க. அதுக்கு அடுத்தது கட்சி கட்டமைப்பை சிதைத்தது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் திமுக மாதிரியான பலமான கட்சி கட்டமைப்பு கீழே இருக்குதுன்னு அவர் நினைக்கிறாரு. ஜெயலலிதா காலத்தில் மாவட்ட செயலர்கிட்டையும் தலைமை கழக நிர்வாகிகிட்டையும் வந்து பேசுவாங்க, கட்சி கீழ்மட்டத்தில் போய் பாருங்கப்பா அப்படின்னு உத்தரவிடுவாங்க. ஜெயலலிதா என்ற முகத்துக்கே வாக்கு இருந்தது, ரெட்டலைக்கு வாக்கு இருந்தது. ஆனால் கட்சி கட்டமைப்பை பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் இல்லை வென்றாலும் கூட திமுக வேண்டாம் என்று சொல்கின்ற போது ஒரு புரட்சி போல அதிமுக வாக்களித்தார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கட்சியை கைப்பற்றுகின்றோம் என்ற நினைப்பில் பொதுச் செயலாளர் ஆகிட்டோம் அப்படின்ற எண்ணத்தினால எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளரை கூப்பிடுவது, தலைமை கழக நிர்வாகிகளை கூப்பிடுவது, ஜெயலலிதா எப்படி ஆலோசனை நடத்துமோ அப்படியே ஆலோசனை நடத்தினது.
கீழ்மட்டத்தில் கட்டமைப்பு இருக்கா இல்லை என்று கவனிக்க தவறிட்டார். ஜெயலலிதா உத்தரவிட்டால் கட்சிக்காரங்க வேலை செய்வாங்க, மாவட்ட செயலாளரும் தலைமை கழக நிர்வாகிகளும் கீழே போய் மண் வாடுற தூர் வாடுற அடிமட்ட வேலையை கூட செய்வாங்க. ஜெயலலிதா தூக்கி எறிஞ்சு போடுன்னு சொல்லிவிட்டு அந்த அளவுக்கு ஜெயலலிதா மீது பயம் இருந்தது. ஆனால் எடப்பாடி மீது கட்சிக்காரங்களுக்கு பயம் இல்லாத காரணத்தினால கீழே கட்சி கட்டமைப்பு இருக்கா இல்லையா என்பதை பற்றி கூட தெரியாமல் அப்படியே விட்டது. எடப்பாடி பழனிசாமி ஒரு தேர்தலில் பெரிய வெற்றியை நிரூபிக்கின்ற வரைக்கும் கீழ்மட்டம் வரைக்கும் இறங்கி வேலை செய்ய வேண்டும். தான் ஒரு தொண்டன்தான் என்று சொல்லி கொண்டாலும் கீழே இருக்கக்கூடிய தொண்டனுடைய நினைவு என்னவா இருக்குது என்று அவருக்கு தெரியல. கிளைக்கழக செயலாளர்களை கூப்பிட்டு என்னைக்காவது எடப்பாடி பழனிசாமி பேசி பார்த்துருக்கீங்களா? ஏன் பேசலை? அதனால் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சி கட்டமைப்பு காலி. அதற்கு பிறகு திமுகவை எதிர்ப்பதற்கான வாய்ப்புகள் பல கிடைத்தும் அந்த வாய்ப்புகளை தவற விட்டுட்டார் எடப்பாடி பழனிசாமி. திமுகவுடைய தவறுகளும் திமுகவினுடைய ஊழல்களும் திமுகவுடைய அடாவடிகளும் அழகாக பாஜக தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டது. எப்போதும் சரி, ஆளுங்கட்சியினுடைய தவறு எதிர்கட்சிகளுக்கான வாய்ப்பு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த வாய்ப்புகள் அத்தனையும் தவற விட்டார். திமுக செய்கின்ற தவறுகளுக்கு முதலாவதாக குரல் கொடுக்க வேண்டிய பிரதான எதிர்கட்சி அதிமுக பாஜக குரல் கொடுத்து ஆர்ப்பாட்டம் நடத்தி மக்களிடையே திமுக தவறுகளை கொண்டு சென்று திமுக அடுத்தது பாஜக தான், இனி பாஜக தான் எதிர்காலம் என்று சிந்திக்கக்கூடிய அளவுக்கு அதிமுகவுக்கு வந்த வாய்ப்புகள் அத்தனையும் எடப்பாடி பழனிசாமி தவற விட்டுட்டாரு. எடப்பாடி பழனிசாமி தவற விட்டுட்டார் என்பதை விட அதிமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் திமுகவுக்கு எதிராக கருத்து தெரிவிக்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைத்தும் அந்த தருணத்தில் எதிர்கருத்துக்கள் தெரிவிக்காம வாய்ப்புகளை தவற விட்டாங்க. அதுக்கு காரணம் ஐடி விங்ஸில் இருக்கக்கூடிய அனுபவமற்றவர்கள் தான். யாரோ எடப்பாடி பழனிசாமி புகழ்ந்து பேசின வீடியோக்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட காட்டி களம் நமக்காக தான் இருக்கிறது என்று சொல்லி சொல்லி அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக அபேஸ் பண்றதுக்கான வழியை வகுத்துட்டாங்க. ஆளுங்கட்சிக்கு எதிராக களத்தில் நின்று எவன் களமாடுகின்றானோ அவனுடைய செயல்தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை கவர்ந்து இழுக்கும். அப்படி அண்ணாமலை அவர்கள் களத்தில் இருக்காரா இல்லையோ, ஒவ்வொரு நாளும் மீடியாக்களில் போய் திமுக தவறுகளை ஆவேசமாக பேச ஆரம்பிச்சுட்டார். ஸோ அந்த ஆவேசமான அதிரடியான அரசியலானது அடுத்த தலைமுறையை இழுத்து இருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு அரசியல் களத்தில் அதிமுகவை அபேஸ் பண்ணியிருக்கிறது. ஏன்னா அதிமுக காரனுடைய ஒவ்வொரு மனநிலையும் திமுகவை அழித்து விட வேண்டும் என்றுதான் எண்ணம். அந்த அழிவுக்கு பாஜக ஒரு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு நினைச்சா ஏன் பாஜகவை ஆதரிக்க கூடாது அப்படின்னு நினச்சி தான் அதிமுக தொண்டனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக பக்கம் சாய்ந்துட்டான். அதுவும் இல்லாமல் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பாஜக கூட்டணியில் அதிமுக தொடர்ந்து இருந்ததுனால அதிமுகவை ஆதரிப்பதும் பாஜகவை ஆதரிப்பதும் ஒன்று தான் யா அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக வேற கட்சி அதிமுக வேற கட்சி என்ற சிந்தனை இல்லாமல் அதிமுக தொண்டன் இருந்ததும் அதிமுகவை பாஜக அபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு காரணமாக போச்சு. இப்போ பாஜக விட்டு அதிமுக வெளியே வந்த பிறகும் அதிமுக தொண்டனை பொறுத்த வரைக்கும் பாஜகவை எதிர்க்க தயங்குகின்றான். அதுவும் இல்லாமல் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் பாஜகவே போதும் என்று நினைக்க ஆரம்பிச்சுட்டான். அதனால தான் இப்போ அதிமுகவை பாஜக கொஞ்சம் கொஞ்சமாக அபேஸ் செஞ்சிடுச்சு. ஆனால் அரசியல் களத்தில் அதிமுகவுக்கென்று இருக்கக்கூடிய பிரதான தொண்டர்கள் விசுவாசிகள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசியல் களமே வந்து பணத்தினால் இயங்குவது தான். கடைசி நேரத்தில் எங்கள் வேட்பாளர்களும் காசை இறைப்பாங்க பாருங்க, அப்போது ஒட்டுமொத்த வெற்றியும் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வருகின்ற எல்லா கருத்து கணிப்பும் எல்லா மீடியா கருத்து கணிப்பும் பாஜக தான் இரண்டாம் இடம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதலிடத்துல திமுக வரும் என்று சொல்கிறாங்க. இன்றைக்கும் அதிமுக தான் எங்கள் எதிரி அப்படின்னு திமுக ப்ரெடிக்ட் பண்ணுது, களத்தில் பேசுது. அந்த வாய்ப்புகளை இனியாவது பிடிச்சு கொண்டு திமுக வந்து என்ன விதமான கொடுமைகளை எங்களுக்கு அரங்கேற்றினாலும் திமுக இருக்கக்கூடாது, தீய சக்தி என்று சொல்லிவிட்டு திமுக எதிர்ப்பை வலுவாக கையில் எடுத்தாங்கன்னா அதிமுகவினரும் அதிமுக தலைமையும் நிச்சயமாக அரசியல் களமானது அதிமுக விட்டு போகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுகவினதுக்காக இருக்கும். ஆனால் பங்காளிகள் என்று சொல்லிவிட்டு திராவிடம் தான் இங்கே வெற்றி பெறும் என்று சொல்லிவிட்டு நீங்கள் திமுகவினர் இடத்துல பாசமொழி பொழிந்தார்கள் என்றால், ஆனால் திமுகவை சுத்தமாக இந்த மண்ணிலிருந்து அழிச்சே போடுவோம் என்று ஆவேசமாக பேசுகின்ற பாஜகவுக்கான வாய்ப்பாக இது மாறி போயிடும். ஏற்கனவே மாறிவிட்டது என்பதை தான் கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. ஆனால் இன்னும் கெட்டு போல அதிமுகவினர் திமுக எதிர்ப்பை எந்த அளவுக்கு வலுவாக எடுக்க போகிறாங்க, பாஜக இந்த மண்ணுக்கானது இல்லை என்பதை எப்படி நிரூபிக்க போகிறாங்க என்பதை பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் இருந்தாலும் அதிமுக வாக்குகளை பாஜக அபேஸ் பண்ணிடுச்சு என்பது வருகின்ற கருத்து கணிப்புகளும் மீடியா செய்திகளும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.